அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இரண்டு துஆக்களை உங்களுக்கு நான் கூற இருக்கின்றேன். இந்த ஹதீஸை இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதி ஷரீஃபினுடைய 3483வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இம்ரான் இப்னு ஹுசைன் அவர்கள் கூறுகிறார்கள், இவர்கள் ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். யாரு? மகன் பேரு இம்ரான், ஏற்கனவே ஈமானை ஏற்றுக்கொண்டார். அவருடைய தந்தை பேர் தான் ஹுசைன். ஒரு தடவை ஹுசைன் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகிறார்கள். அப்போது அவர் ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை. இம்ரான் இப்னு ஹுசைன் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார். தந்தையும் மகனும் வருகிறார்கள். மகன் ஏற்கனவே ஈமானை ஏற்றுக்கொண்டார். தந்தை மகனும் வர்றாங்க. என் தந்தையை பார்த்து பெருமானார் சொன்னார், அவங்களே சொல்றாங்க, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி அபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தந்தையிடத்திலே சொன்னார்கள். என்ன கேட்டாங்கன்னா, யா ஹுசைன், ஹுசைனே, கம் தாபுதுல் யௌம இலாஹன், ஒரு நாளைக்கு எத்தனை கடவுளை வணங்குவீர்கள் என்பதாக என்னுடைய தந்தையிடத்திலே பெருமானார் கேட்டார். ஒரு நாளைக்கு எத்தனை கடவுளை வணங்குவீங்க என்பதாக. அவர் சொன்னாரு, சபாத்துன் சித்தத்துன் ஃபில் அருளி சபாத்தன், 7 கடவுளை வணங்குவேன். சித்தத்தன் ஃபில் அருளி வாஹிதன் ஃபில் சமாய், அதிலே 6 கடவுள் பூமியிலே இருக்கின்றது, ஒரு கடவுள் வானத்திலே இருக்கிறார். மொத்தம் ஒரு நாளைக்கு 7 கடவுளை வணங்குவதாக அவர் கூறுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து கேட்டார்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே ரொம்ப ஆர்வத்தோடும் அதே நேரத்திலே ஒரு மிகப்பெரிய திகிலான பயங்கரமான ஒரு சூழல் ஏற்படுகிற நேரத்திலேயுமே எந்த கடவுளை வணங்குவீர்கள்?
மொத்தம் 7 கடவுளை வணங்கினாலும் 7 கடவுளிலே உங்களுக்கு பிடித்த கடவுள் யார்? அதே நேரத்திலே உடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நெருக்கடிகள் வருகிற நேரத்தில் எந்த கடவுள்கிட்ட நீங்கள் முறையிடுவீர்கள், மன்றாடுவீர்கள் என்பதாக பெருமானார் கேட்கிறார். அப்ப அவர் சொன்னாரு, காலல்லதி சமா, வானத்திலே இருக்கிற கடவுளிடத்திலே தான் நாங்கள் மன்றாடுவோம், அதான் பெரிய கடவுள். இதெல்லாம் சின்ன கடவுள், அது பெரிய கடவுள். அவங்க அப்படித்தான் சொன்னாங்க. அந்த காலத்திலே காப்பிர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர்கள் அல்லாஹ்வை நம்பி இருந்தார்கள். ஹாவுலாய் ஷுஃபாவுனா இந்தல்லாஹ், இந்த சின்ன கடவுள் எல்லாம், பூமியில இருக்கிற சின்ன கடவுள் எல்லாம் பெரிய கடவுளான அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக சிபாரிசு பண்ணுவதாக சொல்லிக் கொடுத்தார் அந்த காலத்து காபிர்கள். இங்கே உள்ள காபிர்கள் தான் வந்து சேர்ந்து இங்கே உள்ளவங்க இந்த காலத்து காபிர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த காலத்துல உள்ள காபிர்கள் எப்படி இருந்தாங்கன்னா அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இந்த சின்ன கடவுள்கள் எல்லாம், சிறிய கடவுள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக சிபாரிசுவாக சொல்லிக் கொண்டிருந்தார். அதனால இவர் சொல்றார், என்ன சொல்றார் அப்படின்னா, வானத்திலே இருக்கிற அந்த கடவுள் இருக்கார்ல, அவர்தான் பெரிய கடவுள், நாங்க ரொம்ப விரும்பி வணங்கக்கூடிய கடவுளும் அவர்தான். ஏதாவது ரொம்ப பெரிய பிரச்சனைனா அவர் அவரிடத்துல சொல்லுவோம் என்பதாக. இப்ப பெருமானார் சொன்னாங்க, யா ஹுசைன், அம்மா அறிந்து கொள்ளுங்கள், இன்னக லவ் அஸ்லம்த, நிச்சயமாக நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், அல்லம் துக்க கலிமத்தைனி தன்ஃபானிக்க, உங்களுக்கு பயனளிக்கின்ற 2 வாசகங்களை நான் உங்களுக்கு கற்றுத் தருவதாக சொன்னார். நீங்க ஈமானை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பயனளிக்கின்ற 2 விஷயத்தை கற்றுத் தருவேன் என்பதாக பெருமானார் சொன்னாங்க. அவர் ஈமானை ஏற்றுக்கொள்கிறார். அவர் ஈமானை ஏற்றுக்கொள்கிறார். அதாவது அவர் உடனடியே உடனே ஈமானை ஏற்றுக்கொண்டாரா அல்லது பிறகு ஈமானை ஏற்றுக்கொண்டாரா எங்கே ஹதீஸிலே பதிவு செய்யப்படவில்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் சென்று விட்டார். பிறகு வந்து என்ன செய்கிறார், ஈமானை ஏற்றுக்கொள்கிறார். சில நாட்கள் கழித்து வந்து ஈமானை ஏற்றுக்கொண்டார்வாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆக என்ன செய்தாங்க, பெருமானார் கூறுகிறார்கள். பிறகு என்ன செய்கிறார், அவர் ஈமானை ஏற்றுக்கொள்கிறார். அப்ப அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்ட உடனே அவர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லிம்னி அல் கலிமத்தைனி அல்லத்தைனி வாத்தனி, நான் ஈமானை ஏற்றுக்கொண்டால் 2 கலிமா சொல்லி தருவீங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த 2 கலிமாக்கள் எனக்கு கற்றுத்தார்கள் என்பதாக அவர் கேட்கிறார். அப்பதான் பெருமானார் அவர்கள் இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி வ ஐதுனி மின் ஷர்ரி நஃப்சி. யா அல்லாஹ், எது எனக்கு நேரான வழி என்பதை என்னுடைய உள்ளத்திலே உதிக்க வைப்பாயாக. இந்த குழுங்கிற வார்த்தையை நம்ம விட்டுறோம். அல்லாஹ் வந்து ஆரம்பிக்கிறோம். நேற்று நாங்க அவங்களுக்கு ஆயத்தரப்புனால அதே நீங்க அந்த குழுங்குற வார்த்தையை விட்டுறோம். ஏன்னா அந்த குழுங்கிறது நபியை நீங்கள் சொல்லுங்கன்னு வரும்.
அப்ப ரசூலுல்லாஹ் அவருக்கு சொல்றாங்க, அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி, யா அல்லாஹ் என்னுடைய நேரான வழியை என்னுடைய உள்ளத்திலே உதிக்க வைப்பாயாக. அல்ஹிம்னா இல்ஹாம், மனதிலே உதிக்க வைப்பாயாக. வ ஐதினி மின் ஷர்ரி நஃப்ஸி, என்னுடைய நஃப்ஸினுடைய தீங்கை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்பதாக பெருமானார் கற்றுக் கொடுத்தார்கள். இது அவருக்கு கற்றுக் கொடுத்தாலும் கூட ஒவ்வொரு மனிதனும் கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான துவா இது. ஏன்னா முதலாவது விஷயத்துக்கு விளக்கத்தை நான் சொல்றேன். எது நேரான வழி என்பதை என்னுடைய உள்ளத்திலே உதிக்க வைப்பாயாக என்று நம்ம எல்லாரும் கேட்கணும். ஏன்னா எது நல்லது எது கெட்டது என்பதாக சில விஷயங்கள் நமக்கு தெரிகிறது, சில விஷயங்கள் நமக்கு தெரியாது. அல்லாஹ் கற்றுக் கொடுத்தால் தான் தெரியும். ஏன்னா சில நேரத்திலே நாம் நல்லவர்கள் என்பதாக நினைத்து கூட நாம் பழகி ஏமாந்து போகிறோம் இல்லையா? நல்லது கெட்டதுல விஷயங்கள் சில நேரத்திலே தெரிந்தாலும் சில நேரத்திலே எது நல்லது எது கெட்டது எது ஹலால் எது ஹராமு என்பதாகவே தெரியாமலே நாம் என்ன செய்கின்றோம், சில நேரங்களிலே நாம் என்ன செய்கின்றோம், ஏமாந்து விடுகின்றோம், ஒரு பாவத்தை செய்து விடுகின்றோம். பிறகுதான் அது நமக்கு தெரிய வருகிறது. அப்படி தெரிய வந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவது கூட ஒரு பெரிய விஷயம்தான். உங்களுக்கு சொல்றா இருந்தா, இப்ப நகை சீட்டு போடுறோம் இல்லையா? நகை சீட்டு போடுறோம். பொதுவாகவே என்ன செய்யறாங்க மக்கள் நினைக்கிறாங்க, இப்ப நகை சீட்டு போடுறோம், மாசம் மாசம் கட்டுறோம், மாசம் மாசம் கட்டி அந்த 15 மாசம் முடிஞ்ச உடனே அவன் ஒரு 2000 ரூபாய் சேர்த்து ஒரு கொடுக்குறோம். 1000 ரூபாய் 2000 ரூபாய் சேர்த்து 1000 ரூபாய் சீட்டுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் சீட்டுக்கு 2000 ரூபாய் சேர்த்து போட்டு கூலி சேதாரம் இல்லாம ஜிஎஸ்டி இல்லாம கொடுக்குறாரு. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இது ஹலால்னு நினைக்கிறாங்க. பொதுவாக மக்கள் ஹலால் நினைக்கிறாங்க. நம்ம மக்கள் எல்லாமே இந்த சீட்டை போடுறாங்க. ஆனா ஃபத்வா என்னவென்று சொன்னா அது ஹராம். ஃபத்வா என்னன்னா, நானும் இந்த ஃபத்வாவை லேட்டஸ்டா தான் நான் கேட்டேன். நம்மிடத்துல இதுவரை யாரும் அதை பத்தி கேட்கவும் இல்லை, நமக்கு அந்த சிந்தனையும் இல்லை. ஆனா லேட்டஸ்டா வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த ஈரோடு தாவூதியா மதரசாவுடைய முதல்வர் அதை பேசுறாங்க, அதை ஹராம்னு சொல்றாங்க. அதுக்கு காரணத்தை சொல்றாங்க என்னன்னா, எந்த பொருள் எப்படி இருக்கணுமோ அப்படி வாங்குவதுதான் ஹலால். இப்போ ஒரு நகையை வாங்குறோம்னா, நகையை வந்து பொதுவாக வாங்குகிற நேரத்திலே கூலி சேதாரத்தோடு ஜிஎஸ்டியோடு வாங்குறோம் என்று சொன்னால் அப்படி வாங்குவதுதான் ஹலால். அதை நம்ம முன்பணமாக நாம் கொடுத்தோம் என்று சொன்னால், அதை நாம் வாங்குகிற நேரத்திலே இந்த ஒரு அமைப்பு இல்லாமல் வாங்குகிற நேரத்துல ஹராம். ஏன்னா நம்ம வந்து உதாரணமா நம்ம கொடுக்கிறோம் அப்படின்னு கேட்டா, நம்முடைய பணத்தை அவங்க ரொட்டேஷன் பண்றாங்க.
அதை நாம் வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா, அதுக்காக வேண்டி நம்ம கொடுக்கிறோம்னா அதுக்காக அதை விட ஒரு உபரியாக நாம் அதை பெறுகிற நேரத்துல ஹராம்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம கொடுக்கிறோம், ஒரு அது என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு கடன் மாதிரி தான் நாம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் ஒரு கடன் மாதிரி நம்ம கொடுக்கின்றோம். அதை நாம் என்ன செய்கிறோம், அதை நாம் பெறுகிற நேரத்திலே அதை விட கூடுதலாக எந்த பணத்தை பெறுகின்றோமோ அதை விட கூடுதலாக நாம் பயன்பெறுகிற நேரத்தில் அதை ஹராம்னு சொல்றாங்க. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இதே மாதிரி உலகத்திலே எத்தனையோ விஷயங்கள், அது எது நேரான வழி, எது நல்ல விஷயங்கள் என்பதாக நமக்கு தெரியாமல் நம்ம இருக்கின்றோம். சரியா? தெரியாமல் இருக்கிறோம். அதை நாம் என்ன செய்கிறோம், தெரிகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். நமக்கு தெரிகிற பாக்கியத்தை நமக்கு கொடுப்பான். என்று சொன்னா அல்லாஹ் தன் திருமறை சொல்வான், அஃபமன் ஸுய்யின லஹு சூஉ அமலிஹி ஃபராஹு ஹஸனா. யாருக்கு அவருடைய தீய விஷயம் அழகாக காண்பிக்கப்படுகின்றதோ அதை நல்லது என்பதாகவே அவர் கருதுவார் அல்லாஹ் கூறுகிறார். யாருடைய தீய விஷயம் அவனுக்கு நல்லதாக காண்பிக்கப்படுகின்றதோ அதை நல்லதாகவே அவன் நினைப்பான். நல்லதா யாரு காமிப்பா? சைத்தான் நஃப்ஸ் தான் நல்லதா காமிக்கும். ஒரு பாவத்தை நல்லதாக காண்பிக்கிற நேரத்தில் அவருடைய உள்ளத்தில் அந்த எண்ணத்தை ஏற்படுத்துகிற நேரத்தில் நல்லதுதான் சொல்லுவான். இப்ப பாவம் செய்யற எல்லாருக்கும் என்ன செய்வான் அப்படின்னா, பாவம் செய்யறது என்ன செய்வான், அதுக்கு நியாயமான காரணத்தை சொல்லதான் செய்வான். நான் இதுக்காக என்ன செய்யறேன் என்பதாக சொல்லத்தான் செய்வான். யாராவது தான் செய்யக்கூடிய பாவத்தை வந்துட்டு அவன் பாவம்னு விலகிட்டாவே அவன் தெரிஞ்சிருவான், பாதி தெரிஞ்சிருவான். சரி, அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதலாவது என்ன கேட்டா, அல்லாஹ் அல்ஹிம்னி ருஷ்தி, யா அல்லாஹ் எது எனக்கு நேரான வழியோ அதை என்னுடைய உள்ளத்திலே உதிக்க வைத்து அதை எனக்கு தெரியப்படுத்தி என்னை நல்வழிப்படுத்தி விடு என்பதாக ஒரு செய்தி. இரண்டாவதாக, வஅய்தினி மின் ஷர்ரி நஃப்சி, என்னுடைய நஃப்ஸினுடைய தீங்கை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்பதாக நம்ம துஆ செய்யணும். என்று சொன்னா, ஒரு மனிதன் போராடுகின்ற போராட்டங்களிலே மிகப்பெரிய போராட்டம் என்பது நஃப்ஸோடு போராடுவதுதான். வாழ்க்கையிலே நாம் நிறைய போராடுகின்றோம், மனிதர்களோடு போராடுகின்றோம், சைத்தானோடு போராடுகின்றோம். நாம் இருக்கின்ற நம்முடைய வாழ்க்கையே ஒரு போராட்டம் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான போராட்டங்களோடு தான் வாழ்க்கை போகிறது. ஆனால் உண்மையான போராட்டம் தான் என்னன்னா, நஃப்ஸோடு போராடுவதைத்தான் மிகப்பெரிய போராட்டம் அல்லாஹ் கூறுகிறான். ஒவன் ஜாஹத ஃபஇன்னமா யுஜாஹிது லினஃப்ஸிஹி, யார் போராடுகின்றாரோ நிச்சயமாக அவர் தன்னுடைய நஃப்ஸோடு போராடட்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். யார் போராடுகிறாரோ ஃபஇன்னமா யுஜாஹிது நஃப்ஸிஹி, அவர் தன்னுடைய நஃப்ஸோடு போராடட்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். ஏனென்று சொன்னால், நஃப்ஸோடு போராடுவது என்பது மிகப்பெரிய போராக இருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்குடைய யுத்தம் முடிந்து வருகிறார்கள். தபூக்குடைய யுத்தத்தை அல்லாஹ் சொல்வான், ஃபி ஸாஅத்தில் உஸ்ரா, அது ஒரு கடினமான யுத்தம், நீண்ட தூர பயணம், கடுமையான வெயில், போகிற நேரத்திலே பேரித்தங்கனியெல்லாம் அறுவடைக்கு தயாராக இருந்துச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டு போறாங்க. அவ இவ்வளவு பெரிய தியாகத்துக்கு இடையிலே அந்த போரை முடித்து விட்டு வருகிறார்கள். பெருமானார் அவர்கள் மதீனாவுடைய எல்லைக்கு வந்த உடனே சொன்னாங்க, ரஜானா மினல் ஜிஹாதில் அஸ்கரி இலல் ஜிஹாதில் அக்பரி. நாம் சிறிய போரிலிருந்து பெரிய போரின் பக்கமாக திரும்பி இருக்கிறோம் சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, பெரிய போர்னா என்ன என்பா? அப்பதான் பெருமானார் சொல்லுவாங்க, ஜிஹாத் நஃப்சுபார், மனதோடு போராடுவாங்க சொல்லுவாங்க. ஏன் இப்படி சொன்னாங்க? அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், எதிரிகளோடு போராடுகிற நேரத்திலே அது குறிப்பிட்ட இடத்திலே குறிப்பிட்ட நேரத்தோடு முடிந்து விடும். போர்க்களம் முடிச்சுன்னா அவங்க பாட்டு போயிடுவாங்க, நம்ம பாட்டு வந்துருவோம். ஆனால் மனதோடு போராடுவது என்பது ஒவ்வொரு நொடியும் போராடி கொண்டே இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் கொஞ்சம் சொல்லுவாங்க இல்லையா, கர்ணம் தப்பினால் மரணம் என்பதாக சொல்வார்கள். கொஞ்சம் ஒருவன் செய்கிறான் அப்படின்னு அவன் வழிமாறி விட்டான் என்று சொன்னால், சருகி விட்டான் என்று சொன்னால் அவன் நஷ்டமாக ஆகிவிடுகின்றான் என்று சொன்னால் நப்சு என்பது அவனிடத்திலே பாவத்தை சொல்லிக் கொண்டேதான் இருக்கும். ஏதாவது ஒரு பாவமான விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும். வாழ்க்கையிலே ஒவ்வொரு சூழல் வருகிற நேரத்திலே நப்சு சொல்லும், இதையெல்லாம் இப்ப செய்யாம எப்ப செய்யறது, நம்ம ஹலால் ஹலால் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம என்னைக்கு உருப்புறது, நமக்கு என்னைக்கு வீடு வாசம் கட்டுறது என்பதாக சொல்லத்தான் செய்யும். அப்ப அந்த நேரத்திலே மனதோடு போராடுவது என்பதுதான் மிகப்பெரிய போர். அல்லாஹ் சொல்வார், வாம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வ நஹ நஃப்ஸ ஃபைனல் ஜன்னத ஹியல் மஅவா. தன்னுடைய இறைவனுடைய சன்னிதானத்தில் நிற்பதை பயந்து யார் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் சொர்க்கவாதி அல்லாஹ் தஆலா கூறுகிறார். ஒரு இறைநேசரிடத்திலே கேட்கப்பட்டது, சொர்க்கம் செல்வதற்கான வழி எது என்பதாக. ஒரு சொர்க்கம் செல்வதற்கான வழி எங்கே இருக்கிறது, எப்படி போகணும் என்பதாக சொன்னாங்க. இரண்டு பாத அடிதானமாக சொன்னாங்க. வந்தவருக்கு புரியல, கேட்டார். சொன்னாங்க, உன்னுடைய முதல் பாத அடியை, காலடியை நீ நப்சின் மீது வைத்து விட்டால் அடுத்த காலடி சொர்க்கமாக சொன்னாங்க. இப்ப மனதை கட்டுப்படுத்தக்கூடியவர் தான் உண்மையான சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ள முடியும், உயர்வை பெற்றுக் கொள்ள முடியும். அதனால அவருக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, அல்லாஹ் அல்ஹிம்னி ருஷ்தி, யா அல்லாஹ், என்னுடைய நேரான வழி எது என்பதை, எனக்குரிய நேரான வழி எது என்பதை நீயே என்னுடைய உள்ளத்திலே உதிக்க வைப்பாயாக. இரண்டாவதாக என்னுடைய நப்சினுடைய தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக என்ற துவாவை பெருமானார் அவர் கற்றுக் கொடுத்தார்கள். நாம் அதை அதிகமாக ஓதி வருவதற்கு அல்லாஹு தஆலா நல்ல அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.